ம், நிஜமாலுமே நம்ம லைஃப் நல்லா தான் போயிட்டு இருக்கா, இல்ல நல்லா போயிட்டு இருக்குன்னு நம்மள நாமே ஏமாத்திட்டு இருக்கோமா? அதான் வர்கீஸு. வர்கீஸ்னா பைத்தியம். பைத்தியமா? பின்ன தேவையில்லாத விஷயத்தை நினைச்சு ஃபீல் பண்றத ஃபர்ஸ்ட் நிறுத்துடா. தேவை உள்ள விஷயம் தேவை இல்லாத விஷயம்னு எதுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? நீ நினைக்கிறது பூராமே தேவையில்லாததுதான். டேய், நீ என்னடா இப்படி சொல்ற? அந்த சாமியார் இருந்தானா ஏழரை சனி நடக்குது, பரிகாரம் பண்ணி கொட்டுறான். பரிகாரம் பண்ணு. வே மலை குரங்க, அவன் திருநள்ளாறு போயிட்டு வர சொல்றான், போயிட்டு வா. டேய், என் சொந்த ஊரே திருநள்ளார் தான்டா. முனிமா இந்த வீடு தானே சொன்னா, என்ன இவ்வளோ ஹைட்டா இருக்கு? என் ஆளு முனிமாவை பார்க்கறதுக்கு நான் எவ்வளோ ஹைட்டு வேணாலும் ஏறுவேன்டா. எந்த சக்தியாலும் என்னைய தடுக்க முடியாது. என்ன முனிமா வேற கூடயா இருக்கா? ஐயோ முனிமா, எப்பா பொண்டாட்டி இல்லைன்னா தாயா வெளியில வந்து மனுஷன் மக்களை பார்க்க முடியுது. என்ன அத்தி சண்டாளி வந்துட்டாலே ஊர்ல இருந்து ஓரா ஓரா ஓரா, என்ன பாத்திரம் கூட கழுவாம இருக்கு. பாத்திரானா என்னை கொன்றுவா. ஐயோ சாமி, ஒரு பத்து நிமிஷம் நிம்மதியா இருக்கணும். ஏய் பொண்ணே, என்ன கடலையா? என் நம்பர் வேணுமா? ஐயோ பாக்குறாளே, ஓடுறா ஓடுறா ஓடுறா.
No, no, no,
ஏ, இந்த பாட்டிலும் எனக்கு தான், பெட்டும் எனக்கு தான், பொத்திட்டு போ. ஏய், என்ன சொன்ன? திருப்பி சொல்லு. இந்த பாட்டிலும் எனக்கு தான், இந்த பெட்டும். டேய், இந்த பெட்ல இப்போ நீ நிக்கிறது நீ நினைச்சனால இல்ல, நான் நினைச்சனால. நல்ல மூட்ல இருக்கேன், பொழைச்சு போ. லெஃப்ட் கால் ஒரு இழுப்பு, ரைட்டு கால் ஒரு இழுப்பு, ரெண்டையும் மாத்தி மாத்தி பண்றோம். கரெக்ட் தானே? எஸ். நான் தான் இனிமேல் கேப் ஜாக்சன். ஒரே ஒரு வாய் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு தொட்டாங்குச்சி வாய ஒரு தட்டு சோறு தின்னுட்டு இருக்கான்டா. லுக்கு வர விட்டுற நீயே போடா முதல்ல, வெறுப்பேத்திக்கிட்டே. கன்ஃபார்ம் இதுலதான் ஸ்நாக்ஸ் இருக்கு. எஸ், சாதனை. அட போங்கடா நீங்களும் உங்க கேமும். வர வர ஸ்நாக்ஸ் எல்லாம் சோதிக்குது நம்மள. ஐயோ இடிச்சிட்டான், காலை உடைச்சிட்டான். மம்மி எனக்கு என்னமோ பண்ணுது. ஐயா மயக்கம் வருது, நான் சாக போறேன். எனக்கு இத்தனை நாள் சோறு போட்டதுக்கு நன்றி.
Are you ready? Surprise!
சொப்பா அம்மா ஒயிலாவாணி, நான் உன்னை கண்டுக்க மாட்டேங்கிறேன்னு தானே இப்படி கண்டதெல்லாம் பண்ணிட்டு கிடக்க. இனிமேல் முழு நேரமும் உன்னை மூச்சு விடாம பாக்குறம்மா. ஆனா தயவு செய்து இப்படி மேக்கப் பண்றேங்கிற பேர்ல என்னைய மொத்தமா பேக்கப் பண்ணிடாத தாயி, பிளீஸ்.
மச்சான், என்ன இவன் ரெண்டு நாளா சோகமா இருக்கான்? என்ஜாய் பண்ண தானே வந்தான், ஒரு டொக்காயிடுறான். அதுவா மச்சான், அவங்க அப்பா பொண்ணு பார்த்துருக்காரு மச்சான் அவனுக்கு. ஏய் சூப்பர்ரா, நல்ல விஷயம் தானே. என்ன லவ்வுக்கு ஏதா பண்ணி தொலைச்சானா? அந்த கர்மத்தை பண்ணியிருந்தா கூட நல்லா இருக்குமே மச்சான். என்னடா சொல்ற? அப்ப என்னவா இவனுக்கு? அது மச்சான், என்னால செருப்பு அளவு இல்ல. அவங்க அப்பா பொண்ணு பார்த்துக்கிறார்ல, பொண்ணு பேரு நீலான்னு சொல்லியிருக்காரு. சரி, அதுக்கு இந்த நாயி அப்ப நைட்டு வந்துட்டு காலையில போயிடுவாளாப்பான்னு கேட்டிருக்கான். அவங்க அப்பா தூக்கி போட்டு மிச்சிருக்காரு. ஓ, அதுக்குதான் அந்த குரங்கு வாய் எப்படி இருக்கானா? அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடு மச்சான், ஸ்விம்மிங் பூல்ல முக்கியலாம். ஆ? ஏன்டி கத்துற? யோகா பண்ணிட்டு இருந்தா அப்படியே கொஞ்சம் தூங்கிட்டேன். சரி சரி, அப்படியே ஒரு ஷவரும் ஆயிட்டு வந்துடுறேன். நான் ஒரு கும்பி பாவம் யோகா முடிச்சிடுறேன். ஏமா நாலாத்தூர் வழியா போவாத, எங்க அண்ணாங்க விரியாசனம் பண்ணிட்டு இருக்கான். நீ பாட்டு கத்தி கத்தி வைக்க போற, கட்சி வச்சிருவான். மூணு, நாலு, ம், ஒன்னு. அடே, இந்த உசிரே இல்லாத பொம்மைக்கு மூணு நாலு பணத்தை வைப்ப, உன் மேல உசிரியா வச்சிருக்க இந்த எள்ளு உருண்டைக்கு ஒரே பணத்தை தான் வைப்பியா? இனி உசிரே போனாலும் அந்த வீட்டு விட்டு வெளியே வர மாட்டேன்டா. ஏண்டாடி கூமாப்பட்டி போனியே, என்னை கூட்டிட்டு போனோன்னு உனக்கு தோணல? நானும் வந்திருந்தா அங்க இருக்கிற குளத்துல ஒரு குளியல் போட்டு வந்திருப்பேன்ல. கூமாப்பட்டி குளத்துல குளிக்கணும். சாவு நாய, கூமாப்பட்டியில குளமும் இல்ல, ஒரு குட்டியும் இல்ல. ஏன்டா இப்படி இம்சை பண்றீங்க?